ஏய், என்ன பார்த்துக்கிட்டு இருக்க? இங்க இருக்கிற ஒவ்வொரு நகையும் அஞ்சு லட்சத்துல இருந்து ஆரம்பிக்குது, உனக்கு தெரியுமா?
நான் பார்த்துட்டு தானே இருக்கேன். அதை பார்க்கறதுக்கு கூட பணம் கொடுக்கணுமா என்ன?
அப்படியா? உன்னை அடிக்கிறது கூட எனக்கு பணம் தேவையில்லை, புரியுதா? போ அந்த பக்கம்
அந்த காவலர் கௌதமை பார்க்க கூட விடாமல் தள்ளிவிட்டார்.
போங்கிற.
நீ உன்னோட கிட்னிய கூட வித்துக்கோ. ஆனா பாட்டியோட பர்த்டே அன்னிக்கு அஞ்சு லட்ச ரூபாய்க்கு குறைஞ்சு ஏதாவது கிஃப்ட் வாங்கிட்டு வந்த, உன்னையும் அந்த கிஃப்டோட சேர்த்து வீட்டை விட்டு வெளிய அனுப்பிடுவேன். புரிஞ்சுதா?
சென்னையின் கோடீஸ்வர வணிக குடும்பத்தைச் சேர்ந்த மிகப்பெரிய நிறுவனத்தின் தலைவி காயத்ரி தேவியின் பிறந்தநாள் கோலாகலமாக கொண்டாடப்படவிருந்தது. நகரத்தின் முக்கிய புள்ளிகள் அனைவரும் அந்த கொண்டாட்டத்தில் கலந்து கொள்ள இருந்தனர். ஆனால் காயத்ரி தேவியின் பேத்தி ஷர்மிளா மட்டும் மிகவும் மன உளைச்சலில் இருந்தாள். ஏனென்றால் அவளுடைய தாத்தா காரணமே இல்லாமல் அவளை தீபக் என்ற ஒரு ஏழை பையனுக்கு திருமணம் செய்து வைத்திருந்தார். அதனால் ஷர்மிளாவுக்கு ஒரு விலையுயர்ந்த பரிசை பாட்டிக்கு கொடுத்து மற்றவர்கள் முன்னால் அவமானப்படுவதை தவிர்க்க வேண்டும் என்று தோன்றியது. ஷர்மிளா, இன்னைக்கு சாயங்காலம் நான் தரப்போற கிஃப்டை பார்த்து நீயும் உன் பாட்டியும் அசந்து போக போறீங்க. பார்க்க தானே போற? தீபக் ஷர்மிளாவிடம் இப்படி சொன்னானே தவிர அவனிடம் எந்த திட்டமும் இல்லை. அவன் ஒரு நகை கடைக்கு சென்றான். தீபக் ஷர்மிளாவின் பாட்டிக்கு என்ன பரிசு கொடுப்பது என்று யோசித்துக் கொண்டிருந்தான். அப்போது அதே நகைக்கடையின் செக்யூரிட்டி போலீஸை அங்கே அழைத்து வந்தார்.
அங்க நிக்கிறான் பாருங்க.
என்னாச்சு இன்ஸ்பெக்டர்?
சார், இவன் தான் கடைக்கு வெளியே சுத்திக்கிட்டு இருந்தான் சார்.
நான் கடைக்கு வெளியே தான் நின்றுட்டு இருந்தேன் சார். நான் எதையும் திருடல.
ஸ்டேஷனுக்கு வா, அங்க உனக்கு எல்லாம் தெரியும். உண்மையை சொல்றதுக்கு ஸ்டேஷன் தான் கரெக்டான இடம். நீ அந்த மோதிரத்தை திருடி யார்கிட்ட கொடுத்தன்னு தெரிஞ்சிடும்.
இன்ஸ்பெக்டர், நான் எதுவும் பண்ணல. இன்ஸ்பெக்டர், தயவு செஞ்சு கேளுங்க. போலீஸ் தீபக்கை ஸ்டேஷனுக்கு அழைத்துச் சென்றனர். தீபக் கெஞ்சிக் கொண்டே இருந்தான். ஆனால் யாரும் அவனது பேச்சை கேட்கவில்லை. ஸ்டேஷனுக்கு வந்ததும் இன்ஸ்பெக்டர் அவனை சிறையில் அடைத்தார். நான் சொல்றதை கேளுங்க.
என்ன?
நான் ஷர்மிளாவோட ஹஸ்பண்ட்.
ஓ, அப்போ நீ தான் சதாசிவம் குடும்பத்தோட பிரயோஜனம் இல்லாத மருமகனா? உன் பணக்கார மனைவியை இம்ப்ரெஸ் பண்ண திருட்டு மோதிரத்தை எடுத்துட்டு போனியா?
நான் இன்ஸ்பெக்டர் ப்ளீஸ் நில்லுங்க. நீங்க தப்பா புரிஞ்சுக்கிட்டீங்க. நான் எதுவும் பண்ணல. நான் கடைக்கு வெளியே தான் நின்னேன். நீங்களே ஷர்மிளா கிட்ட கேளுங்க, அவ எல்லாத்தையும் சொல்லுவா.
வாட்? இப்போ திருடவும் ஆரம்பிச்சுட்டானா? அடிங்க அவன. இன்ஸ்பெக்டர், உங்களுக்கு என்ன தோணுதோ நீங்க பண்ணுங்க. நான் அவன வெளியில எடுக்க போறதில்ல.
தீபக்கால் லாக்கப்பிலிருந்து எப்படி வெளியே வருவது என்று தெரியவில்லை. இன்ஸ்பெக்டர் அவன் சொல்வதை கேட்க தயாராக இல்லை. நகைக்கடையிலிருந்து திருடப்பட்ட மோதிரத்தை தீபக்கிடமிருந்து வாங்க வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தார். இன்ஸ்பெக்டர் போலீஸ் லத்தியை எடுத்து தீபக்கை அடிக்கத் தொடங்கினார். அப்போது பின்னாலிருந்து ஒரு கடுமையான குரல் கேட்டது.
இன்ஸ்பெக்டர் மாதவன்.
இன்ஸ்பெக்டர் திரும்பி பார்த்ததும் அதிர்ச்சி அடைந்தார். சிட்டி கமிஷனர் அங்கே நின்று கொண்டிருந்தார்.
உனக்கு எவ்வளவு தைரியம்? உன் யூனிஃபார்மையும் வேலையும் உனக்கு இழக்கணும்னு ஆசையா?
சார், இவன் ஒரு திருடன் சார்.
சார் மன்னிச்சிருங்க சார். இந்த இன்ஸ்பெக்டரால நான் வெக்கப்படுறேன் சார். இங்க உங்களை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டாங்க. அதுக்கு நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன்.
சார், இவன் ஒரு சாதாரண வீட்டோட மருமகன். இந்த திருடனோட ஒய்ஃப் தான் அவனை சும்மா விட வேணான்னு என்கிட்ட சொன்னாங்க.
திருடனா? How dare you to say that? அவர் நினைச்சார்னா இந்த ஷோரூமை விட பத்து பெரிய கடையை வாங்கிட முடியும். இத பாரு
கமிஷனர் தன் போனில் ஒரு மெசேஜை இன்ஸ்பெக்டரிடம் காட்டினார். இன்ஸ்பெக்டரின் முகம் வெளிரியது. அவர் தீபக்கின் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார்.
மன்னிச்சிடுங்க.
சார், நான் உங்களை உங்க இடத்துல விட்டுறவா?
என் அடையாளம் யாருக்கும் தெரியக்கூடாதுங்கிறத மட்டும் உறுதி செஞ்சுக்கோ. என் ஒய்ஃபுக்கு கூட தெரியக்கூடாது.
அப் சரிங்க சார்.
இதை சொல்லிவிட்டு தீபக் அங்கிருந்து கிளம்பினான். உண்மை என்ன? ஏன் கமிஷனர் அவனை சார் என்று கெஞ்சினார்? அவனிடமிருந்து உத்தரவுகளை பெற்றார். ஒரு ரகசியம் உள்ளது, அது உங்களை ஆச்சரியப்படுத்தும். ஒரு கார் வந்து நின்றது. அதிலிருந்து ஒரு வயதான மனிதர் இறங்கினார். அவர் தீபக்கிடம் ஒரு சிறிய பெட்டியை கொடுத்தார். அந்த பெட்டிக்குள் என்ன இருந்தது? தீபக்கின் உண்மையான அடையாளம் என்ன? மாலை நேரத்தில் அந்த அரண்மனையே விழா கோலம் கொண்டிருந்தது. அது என்ன என்று கேட்க தேவையில்லை. அது ஷர்மிளாவின் பாட்டி காயத்ரி தேவியின் பிறந்த நாள். நகர மக்கள் இந்த சந்தர்ப்பத்தை தவறவிட விரும்பவில்லை. நாட்டின் அனைத்து பகுதிகளிலிருந்தும் மக்கள் விலையுயர்ந்த பரிசுகளை கொண்டு வந்தனர். தீபக் காயத்ரி தேவியின் பிறந்தநாள் விழாவிற்கு சென்றான். தீபக் விழாவிற்கு வருவான் என்று ஷர்மிளா சற்றும் எதிர்பார்க்கவில்லை.
நீயா? உன்னை யாரு போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து வெளியே விட்டது? பேசாம நீ அங்கேயே செத்து போயிருக்க வேண்டியதானே?
நான் எதையும் திருடல. நான் நகை கடைக்கு வெளியில தான் இருந்த போலீஸ் என்ன புடிச்சிட்டாங்க. நான் நிரபராதிங்கிறதுக்கான ஆதாரத்தை கொடுத்துட்டு தான் வெளியே வந்திருக்கேன்.
சரி சரி, இது என்ன கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்க? அசிங்கமா இருக்கு இந்த பேக்கிங்.
ஒரு சிறிய பெட்டியில் தீபக் என்ன பரிசு கொண்டு வந்தான்? போலீஸ் ஸ்டேஷனில் தீபக்கிடம் பெட்டியை கொடுத்த அந்த வயதான மனிதர் யார்? பேக்கிங்கை பார்க்காத, உள்ள என்ன இருக்குன்னு பார்த்தா நீ ஷாக் ஆகிடுவ. டேய், யாரோட பர்த்டே இது?
பாட்டியோடது.
அப்ப பாட்டி தான் அந்த பெட்டியை திறப்பாங்க.
ம், சரி சரி. இங்க பாரு, மத்த கெஸ்ட் எல்லாம் அவங்களோட கிஃப்ட கொடுத்துட்டு இருக்கும்போது நீ ரகசியமா போய் உன்னோட கிஃப்ட் அங்க வச்சுட்டு வந்துரு, சரியா?
ஆ.
என்னோட தாத்தா எந்த போர்ல சண்டை போட்டாருன்னு தெரியல. உன்ன மாதிரி ஒரு பிச்சைக்காரனுக்கு என்ன மாதிரி கோடீஸ்வரிய கல்யாணம் பண்ணி வச்சுட்டாரு. உன்கிட்ட பணமும் கிடையாது, நல்ல பிஹேவியர் கூட கிடையாது. போ.
தீபக் யோசிப்பதற்குள் யாரோ ஒருவர் விழா நடைபெறும் மண்டபத்தை நோக்கி வந்து கொண்டிருந்தார். அந்த அழகான பெண் சிரித்தாள். அவள் ஒரு பெட்டியுடன் காயத்ரி தேவியை நோக்கி நடந்தாள். அவளை பார்த்ததும் ஷர்மிளாவின் முகம் வாடிப்போனது. பரிசு பெட்டியிலிருந்து மிகவும் அழகாகவும் பளபளப்பாகவும் ஒரு டைமண்ட் நெக்லஸ் வெளியே வந்தது. இந்த பரிசை கொடுத்தது வேறு யாரும் அல்ல, ஷர்மிளாவின் அத்தை மகள் கார்த்திகா.
எழுபத்தஞ்சு வருஷத்துல இப்படி ஒரு பளபளப்பான வைரத்த நான் பார்த்ததே இல்ல. இந்த வீட்ல இருக்கிற மத்த பொண்ணுங்கள விட நீ ரொம்ப ஸ்மார்ட்டாவும் புத்திசாலியாவும் இருக்கற கிருத்திகா.
தீபக் தன் மனைவி ஷர்மிளா அவமானப்படுவதை பார்த்தான்.
கார்த்திகா, இந்த வைர நெக்லஸ் ரொம்ப விலையுயர்ந்ததா இருக்கணும்ல? தீபக் என்ன சொல்கிறான் என்று கார்த்திகாவால் புரிந்து கொள்ள முடியவில்லை. அவள் நெக்லஸின் விலையை எல்லோரும் கேட்கும்படி சத்தமாக சொன்னாள்.
ஆ, ஒன்றரை கோடி.
ஒன்றரை கோடியா? அப்போ இந்த வைரத்தை கார்த்திகா கிட்ட வித்தவன் அவளோட புத்திசாலியா இருந்திருக்கணும். அஞ்சு லட்சம் மதிப்புள்ள வைரத்துக்கு ஒன்றரை கோடியா? வா.
இருக்கட்டும், ஐநூறு ரூபாய் பாக்கெட்ல வச்சிருக்கிறவங்களுக்கு எப்படி ஒன்றரை கோடி கிஃப்ட பத்தி தெரியும்?
காயத்ரி தேவி கோபமாகச் சொன்னார்.
நீ இந்த பார்ட்டியை கெடுக்க வந்திருக்கியா? நீ ஒரு துரோகி. எல்லார்கிட்டயும் வைரத்தோட விலைய சொல்லி இங்க நடக்கிற பார்ட்டிய மொத்தமா கெடுக்க போறியா?
பாட்டி, நீங்க என்ன நம்பல அப்படிதானே? அப்போ மிஸ்டர் பாரி கிட்ட கேளுங்க. அவர் சென்னையில மிகப்பெரிய வைர வியாபாரி தானே? ப்ளீஸ். அவருக்கு விருப்பம் இல்லை என்றாலும் காயத்ரி தேவி மிஸ்டர் பாரியிடம் அந்த வைர நெக்லஸை பரிசோதிக்க அனுமதி கொடுத்தாள். மிஸ்டர் பாரி வைர நெக்லஸை எடுத்து அதை சோதிக்க ஆரம்பித்தார். சிறிது நேரத்திற்கு பிறகு அவர் சொன்னார்,
யாரோ ஒருத்தர் மலிவான வைரத்தை விலை உயர்ந்த வைரம்னு விற்க முயற்சி பண்ணிருக்காங்க. பாரியோட கண்கள் எப்பவுமே ஏமாத்தாது. யாரோ ஒருத்தர் கார்த்திகாவை நல்லா ஏமாத்திட்டாங்க.
பாத்தீங்களா பாட்டி, நான் உங்ககிட்ட சொன்னேன், கார்த்திகா ஒரு
இதுக்கு மேல நீ ஒரு வார்த்தை பேசுன
ஏன் தங்கச்சி பொய் சொல்றான்னு சொல்ல உனக்கு எவ்வளவு தைரியம்? உன்னை பத்தி சொல்லு. நீ என்ன கிஃப்ட் கொண்டு வந்த?
கடந்த இரண்டு ஆண்டுகளாக தன் மீது விழுந்த அவமானங்களை தீபக் பொறுத்துக் கொண்டான். அவன் எப்போதும் ஷர்மிளாவின் முரட்டுத்தனமான நடத்தையை கண்டுகொள்ளவில்லை. ஆனால் இன்று அவனால் வழக்கமான அவமானங்களை சகித்துக் கொள்ள முடியவில்லை. அவன் தன் பரிசு பெட்டியை எடுத்துக்கொண்டு காயத்ரி தேவியை நோக்கி நடந்தான்.
என்னது? ஏன் பார்ட்டிக்கு பாண்டி பஜார்ல இருந்து வாங்கின ஒரு சீப்பான கிஃப்டா?
போதும், இன்னிலிருந்து இப்போலிருந்து சதாசிவம் குடும்பத்துல யாரா இருந்தாலும் எனக்கு கவலை இல்லை. கடந்த ரெண்டு வருஷமா நீங்க வளர்த்த நாய் இப்போ வெளியே போகுது. ஆனா ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க, ஒரு நாள் என்ன மறுபடியும் கூப்பிடணும்னு நினைச்சா காயத்ரி தேவி என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். மறந்துடாதீங்க. ஹாப்பி பர்த்டே பாட்டிமா. பெட்டியில் இருந்தது என்ன? எது ஷர்மிளாவை புத்தி தடுமாறச் செய்தது? பெட்டியில் எதை பார்த்து காயத்ரி தேவி மற்றும் ஷர்மிளா அதிர்ச்சியில் உறைந்தனர்?
அட நில்லுப்பா, கொஞ்சம் நில்லு தீபக். யாராவது தீபக்க நிறுத்துங்க. அவர் ரெண்டு வருஷமா நம்ம கூட வாழ்ந்துட்டு இருக்கா. ஆனா நம்ம கூட யார் வாழ்ந்துட்டு இருக்காங்கன்னு நமக்கு தெரியாம போச்சு.
பெட்டியில் என்ன இருந்தது? எது காயத்ரி தேவியை மிகவும் அதிர்ச்சியடையச் செய்தது?
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.